Hi friends, welcome to VIP Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா, ஆப்பத்துக்கும் பணியாரத்துக்கும் மாவே அரைக்காம ஆனா ஆப்பமும் பணியாரமும் நான் சுட்டு காமிக்க போறேன். இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோஸ்குள்ள போய் பார்க்கலாம். நான் ஒரு சின்ன ட்ரிக்ஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், அது ஒன்றும் இல்லைங்க. ஸோ நான் வீடியோஸ்குள்ள சொல்றேன், நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நான் என்ன பொருள் போட போறேன் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இது செய்யறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். போட போடுற ஒரு பொருளை பணியாரமும் ஆப்பமும் சூப்பரா இருக்கும். இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோஸ்ல போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனல்ல பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம்.
இந்த மாவு பார்த்திங்கன்னா இட்லி மாவு தான். நம்ம அஸ்யூஷுவலாக வந்து இட்லி தோசைக்கெலாம் மாவு அரைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி மெத்தடில் தான் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இது வந்து ரேஷனில் அரிசியில் நான் இட்லி மாவு அரைச்சிருக்கேன். இந்த appam paniyaram பண்ணுறதுக்கு ரேஷன் அரிசி மாவு தான் யூஸ் பண்ணணும் இல்லை, கடைகளில் அரிசி வாங்கி கூட நீங்கள் இட்லிக்கு மாவு அரைப்பீங்க பாருங்கள், அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரே ஒரு பொருள் மட்டும் இதில் சேர்ப்பேன்னு சொன்னேன் பாருங்கள். அது என்ன பொருள் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, ரவை மட்டும்தாங்க அதில் நான் சேர்ப்பேன். ஆனால் அந்த போடுற ரவையில் பார்த்தீங்கன்னா ஆப்பமும் வரும், பணியாரமும் வரும். தனியாக நம்ம மாவு அரைக்கவே தேவையில்லை. மேக்ஸிமம் நம்ம ஆப்பத்துக்கும் பணியாரத்துக்கும் என்ன பண்ணுவோன்னா மாவு அதுக்கு தனியாக அரைப்போம். பச்சரிசி சேர்ப்போம், புழுங்கல் அரிசி சேர்ப்போம், உளுந்து, வெந்தயம் இது எல்லாமே சேர்ப்போம். ஆனால் இந்த மாதிரி முறையில் ரவையை யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பாக நீங்களே அசந்து போயிடுவீங்க. appam வந்து செம்ம சாஃப்டாக வரும், paniyaram சொல்லவே வேணாம், அந்தளவுக்கு சூப்பராக வரும். இதுக்கு முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா ரவை மட்டும்தான் இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நான் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ரவை எடுத்துக்கிறேன். இதை வந்து நார்மல் தண்ணியிலையோ இல்லை சுடு தண்ணியிலையோ நீங்கள் ஊற வச்சுக்கலாம். உங்களுக்கு உடனே இன்ஸ்டண்ட்டாக இது ஊறணும் நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஹாட் வாட்டர் ஊற்றி கூட நீங்கள் செய்யலாம். நான் வந்து ஹாட் வாட்டர் ஊற்றி தான் நான் செய்ய போகிறேன். இதில் எதுக்கு ஹாட் வாட்டர் ஊற்றுறோன்னா சீக்கிரமே நமக்கு ஊறி வந்துடும். அதே மாதிரி செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நார்மல் வாட்டர் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் 1 hour 2 hours கிட்ட ஆகும். இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு 10 மினிட்ஸ்லேயே இதை நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். 10 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த ரவையெல்லாம் உப்பி போய் அந்த தண்ணி எல்லாமே இழுத்து நல்லா மேலே வரைக்கும் வந்துடும். அந்த மாதிரி வரும்போது நம்ம இட்லி மாவோட இதை மிக்ஸ் பண்ணி நம்ம appam ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏற்கனவே நான் இட்லி மாவை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் பாதி மாவு மட்டும் இப்போ நம்ம ரவையை சேர்த்து நம்ம appam செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மட்டும் மாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பொருளை வச்சு paniyaram appam போட முடியும் நீங்கள் எங்கேயும் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. இது வந்து எனக்கு ஒருத்தவங்க சீக்ரெட்டாக சொன்ன டிப்ஸு. ஸோ நான் அதை உங்களுக்கு நான் வீடியோஸாக ஷேர் பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாவு அரைக்காமலே appam சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க டக்குன்னு இந்த மாதிரி ரவையை ஊற வச்சு இட்லி மாவில் சேர்ந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா போதும், சூப்பரான சாஃப்டான appam உங்கள் வீட்லேயும் ரெடி. ரவையில் தண்ணி ஊற்றி ஊற வச்ச பாருங்கள், நல்லா கெட்டியாகிடுச்சு, மேலே வரைக்கும் உப்பியே வந்திருக்கு பாருங்கள். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம மாவில் ஆட் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும் போது சேர்க்கக்கூடாது, ஆறுனதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். மாவுலாம் திரு திருளி ஆகிடும். அதனால் ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு பவுலில் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிட்டு அதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவையே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை நீங்கள் ஆப்பமாக சாப்பிடும்போது போட்டுக்க ரவை சுத்தமாக தெரியவே தெரியாது, செம்ம சாஃப்டாக இருக்கும்.
இட்லி மாவு மட்டும் இருந்துச்சுன்னா போதும், டக்குன்னு உங்கள் வீட்டில் நீங்களே இதே மாதிரி ஆப்பம்லாம் செய்யலாம். ஸோ மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஆப்பச்சட்டியில் வச்சு உங்களுக்கு நான் ஊற்றியே காமிச்சிடுறேன். ஒரு கரண்டி மாவை எடுத்து அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா போதும், சுற்றி நமக்கு ஸ்ப்ரெட் ஆகிடும் மாவெல்லாம். அதுக்கப்புறம் ஆப்பச்சட்டியோட மூடி இருக்குது பாருங்கள், அதை வச்சு க்ளோஸ் பண்ணிடணும். ஃபுல்லாக குக் ஆகிடும். ஆயில் எதுவுமே ஊற்ற தேவையில்லை. இது நான்ஸ்டிக் பேன் தான், அதனால் இதை அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இந்த appam குக் பண்ணும்போது ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் மட்டும் வைக்காதீங்க, கொஞ்சமாக நார்மல் ஃப்ளேமில் வச்சு இதை குக் பண்ணுங்கள். appam எல்லாமே அடியில் கருகி போய்டும், அதனால் கரெக்டாக இருக்காது. இந்த மாதிரி ஸ்லோலே வச்சு நீங்கள் பண்ணும்போது ஈக்குவலாக எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்துடும். இன்னொரு appam உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன், டவுட்டே வேண்டாம். ஃபஸ்ட்டு நம்ம எப்படி பண்ணமோ அதே மாதிரி தான் ஸ்ப்ரெட் பண்ணிக்க போகிறோம். அப்படியே தட்டு போட்டு மூடி 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். சாஃப்டான மெத்து மெத்துன்னு appam உங்கள் வீட்லேயும் ரெடி ஆகிடும். இதை எடுக்கும் போதே செம்ம சாஃப்டாக இருக்கும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த appam பார்த்தீங்கன்னா. கஷ்டப்பட்டு மாவு அரைக்கவே வேணாம். இந்த மாதிரி ஒரு appam ஈஸியாக டக்கு நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். ஆப்பத்தை எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ நம்ம தட்டில் போட்டுட்டு அப்படியே தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்னோடய சேனலில் வந்து ஆல்ரெடி தேங்காய் பால் எப்படி செய்யலாம்னு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு டவுட்னா பார்த்துக்கோங்க.
ஒன்றும் இல்லைங்க, ஒரு முடி தேங்காவை ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு மிக்சியில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிங்கன்னா போதும், தேங்காய் பால் சூப்பராக வந்துடும்.
அதை 2 பால் வகையாக இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், தேங்காய் பால் ரெடி ஆகிடும். நான் வந்து முதல் பால் மட்டும் தான் எடுத்திருக்கேன். appam எந்தளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இது அப்படியே தேங்காய் பாலோடு வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காய் பாலில் வந்து கண்டிப்பாக ஏலக்காய் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா மேலாப்பில் தூவி விட்டுருங்க, டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ நான் எல்லாமே சேர்த்துட்டேன். இப்போ லாஸ்ட்டில் தேங்காய் பால் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா போதும், appam ரெடி. appam எப்படி செய்யலாம்னு செஞ்சு காமிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து paniyaram தான் உங்களை செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி இனிப்பு paniyaram செஞ்சு காமிக்கிறதுனால நான் வெல்லம் ஆட் பண்ணுறேன். சப்போஸ் நீங்கள் வந்து கார paniyaram செய்கிற மாதிரி இருந்தால் வெங்காயம் பச்சை மிளகாலாம் தாளித்து நீங்கள் அதில் சேர்த்து கார paniyaram செய்யுங்க. எனக்கு இனிப்பு paniyaram பிடிக்கும், அதனால் நான் இனிப்பு paniyaram நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி 1 கப்பு வெல்லத்தை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கட்டியே இல்லாமல் இது எல்லாமே நல்லா கரைஞ்சி வர அளவு கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் இதை ஃபில்டர் பண்ணிங்கன்னா போதும், வெள்ளை தண்ணி நமக்கு ரெடி ஆகிடும். அதை அப்படியே மாவில் ஊற்றிடணும். அவ்வளோதாங்க இனிப்பு paniyaram செய்கிறதுக்கு. இவ்வளோ தான். வெல்லத்தை மட்டும் தான் ஹீட் பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். கட்டியே இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். சின்ன சின்ன கட்டி இருந்துச்சுன்னா நமக்கு மாவில் போடும்போது கொஞ்சம் கட்டியாகவே இருக்கும், அதனால் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தில் தான் பண்ணணும்னு கிடையாது, நாட்டு சக்கரை, கருப்பட்டி அது மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சிடுச்சு. ஃபில்டரை வச்சு இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். எதுக்காக ஃபில்ட்ரு பண்ணால் வெல்லத்தில் வந்து நமக்கு அதிகமாக மண் இதெல்லாம் படிய ஆரம்பிக்கும். அது எல்லாமே எடுக்கிறதுக்காக தான் ஃபில்ட்ரு பண்ணுறோம். ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அடியில் மண்ணெலாம் இருக்குதுன்னு. ஸோ இதெல்லாம் எடுக்கிறதுக்காக தான் நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறோம். இது அப்படியே சூடாக இருக்கும்போது மட்டும் சேர்த்துடாதீங்க, மாவெல்லாம் வேக ஆரம்பிச்சிரும். வெள்ளை தண்ணி நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மாவில் ஆட் பண்ணிக்கலாம். ஆப்பெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் மீதி மாவில் நான் வெள்ளை தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு கரண்டியில் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு வந்து கார பணியாரத்தை விட இந்த இனிப்பு paniyaram தான் ரொம்ப பிடிக்கும். என்ன மாதிரி உங்களுக்கு என்ன paniyaram பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். paniyaram பார்த்தீங்கன்னா நிறைய வகை வகையாக வந்துருச்சு. முட்டை paniyaram அது மாதிரி நிறைய வகை வகையாக போடலாம். வெஜிடபிள்ஸ்லாம் கூட போட்டு செய்யலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து ஸ்வீட் paniyaram தான் நான் செஞ்சு காமிக்கிறேன். மாவை ஃபுல்லாக அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஈக்குவலாக எல்லா பக்கமும் ஸ்வீட் இருக்கும். நம்ம paniyaram சாப்பிடும் போது இனிப்பாகவும் இருக்கும். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு பணியார கல்லத்துக்கு ஸ்டவ் மேலே வச்சுருங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஆயில் மட்டும் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி ஆயில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் லைட் லைட்டாக இந்த மாதிரி கரண்டி மாவை எடுத்து குழிக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக வந்துட்டு கவர் பண்ணி ஊற்றிடாதீங்க, ஏன்னா மாவு ஃபுல்லாக வெளியில் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் இன்னொன்று ஒன்று ஒட்டிக்கும், நம்ம எடுக்க முடியாது. அதனால் முக்கால் வாசி இருக்கிற மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றுனதுக்கப்புறம் அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் கரண்டியால் ஃபுல்லாக திருப்பி திருப்பி விடலாம். ஒரு பக்கம் ஃபுல்லாக வெந்துருச்சு. மெதுவாக இதே மாதிரி ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி விடுங்க. எல்லா பக்கமும் ஈக்குவலாக எல்லா பக்கமும் நல்லா வெந்துடும். திருப்பி விட்டு இன்னொரு பக்கம் திருப்பி விட்டிங்கன்னா போதும், சூப்பராக paniyaram ரெடி ஆகிடும். இட்லி மாவில் ரவையை போட்டு paniyaram appam ரெண்டுமே செய்ய முடியுன்றது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்து போயிடுவீங்க. இட்லி மாவில் paniyaram appam செய்ய முடியுமா அப்படின்னு. நான்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பணியாரத்துக்கு ஆப்பத்துக்கெலாம் தனியாக மாவு அரைச்சி தான் செய்வேன். எனக்கு வந்து யார் சொன்னாங்கன்னா இந்த மாதிரியும் பண்ணலான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா தான் எனக்கு சின்னதாக டிப்ஸ் கொடுத்தாங்க. ஆப்பத்துக்கெலாம் மாவு அரைக்கிறதெல்லாம் பழைய காலம், இப்போல்லாம் எதுக்கு அரைச்சிக்கிட்டு ரவை மட்டும் இருந்துச்சுன்னா போதும், டக்குன்னு ஆப்பமும் paniyaram வீட்லேயே ஈஸியாக செய்யலாம்னு எங்கள் அம்மா தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. சரி, எனக்கு எங்கள் அம்மா சொல்லிக் கொடுத்த விஷயத்த நான் உங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி நான் வீடியோஸாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். paniyaram எல்லாமே சுட்டு எடுத்தாச்சு. இதை உங்களுக்கு நான் பிச்சு காமிக்கிறேன். இது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது நீங்களே பாருங்கள். நார்மலாக நம்ம பணியாரத்துக்கு ஆப்பத்துக்கு அரைச்சி சுட்டு பண்ணால் கூட இந்தளவுக்கு சாஃப்ட்டு இருக்குமான்னு தெரியல. செம்ம சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தேன், ஸ்வீட்டும் பர்ஃபெக்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆப்பமும் paniyaram ரெண்டையுமே செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி ஆப்பத்தில் வந்து தேங்காய் பால் ஊற்றின உடனே சாப்பிடாதீங்க. 2 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா செம்ம சாஃப்டாக இருக்கும். வாய்க்குள்ளே போகிறதே தெரியாது, அப்படியே உள்ளே போயிட்டே இருக்கும். இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா 100% சாஃப்டாக ஆப்பமும் பணியாரமும் உங்கள் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடலாம். நான் சொன்ன ட்ரிக்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிட்டா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.